வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எப்பொழுதுமே மாலை நேரத்திலே என்னுடைய காணொலிகளை நான் வெளியிடுவது வாடிக்கை. ஆனால் இன்று எனக்கு வேலை சிக்கல் இருந்த காரணத்தினால் மாலை நேரத்தில் வெளியிடக்கூடிய காணொலிகளை வெளியிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏன் இந்த தடங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று மனதிற்குள் நொந்து கொண்டு காணொலிகளை தயார் செய்வதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்தேன். அப்படி முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்த பொழுது ஒரு செய்தி நமக்கு கிடைத்தது. அந்த செய்தி என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா அவர்களை காவல்துறை அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி. உடனடியாக இதை குறித்து நாம் ஆய்வு செய்ய வேண்டியதிருக்கிறது. இதை குறித்த செய்தியை நாம் வெளியிட வேண்டியதிருக்கிறது. காரணம், அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பல காணொலிகளை நாம் வெளியிட்டிருக்கின்றோம். எனவே பலர் இது சார்ந்து நாம் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம் என்கின்ற ஒரு கேள்வியோடு நம்மளுடைய வலையொலியை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அர்ஜுனா அவர்களை ஏன் காவல்துறை அதிகாரிகள் கைது செய்தார்கள், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன போன்றவற்றை குறித்து ஒரு செய்தியை நாம் வெளியிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு களம் அமைந்தது. எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்கின்றது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, வைத்தியர் அர்ஜுனா அவர்களை காவல்துறை அதிகாரிகள் எதற்காக விலங்கிட்டு அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்கின்றது இரண்டாவது கேள்வி. வைத்தியர் அர்ஜுனாவை கைது செய்ய வேண்டும் என்கின்ற திட்டமிடுதல் ஒரு ஆட்சியாளர்களால் கொண்டு வரப்பட்டு அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கைது செய்யப்பட்டாரா என்கின்றது மூன்றாவது கேள்வி. இந்த மூன்று கேள்விகளுமே பிரதான ஒரு களத்தை எட்டியிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் காவல்துறை அதிகாரிகள் போய், உங்கள் மீது வழக்கு இருக்கிறது, அந்த வழக்கின் அடிப்படையில் நீங்கள் கைது செய்யப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது, எனவே நீங்கள் காவல்துறை அலுவலகத்திற்கு வர வேண்டும் என்று அழைத்திருந்தால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் உடனடியாக காவல்துறை அலுவலகத்திற்கு செல்வதற்கான ஒரு களத்தை எடுத்திருப்பார். எந்தவிதமான எதிர்ப்பும் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்காது. ஆனால் திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்களை விலங்கிட்டுத்தான் அழைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை காவல்துறை அதிகாரிகள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் அது சிந்தனையை தூண்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. காரணம், வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் பயணத்தை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் முதன் முதலாக அரசியல் களத்தை தன் கைவசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர் தன்னுடைய பயணத்தை வரையறுத்த பொழுது ரணில் விக்ரமசிங்கேவிற்கு ஆதரவான ஒரு களத்தை அவர் எடுத்தார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அவருக்கு ஒரு இசைவு கொடுக்கவில்லை. உடனடியாக வைத்தியர் சஜித் பிரேமதாசாவோடு இணைவதற்கான ஒரு களத்தை எடுத்தார். அந்த மேடையில் கூட அவர் சென்று ஏறினார். ஆனால் அங்கு சில குழப்பங்கள் ஏற்பட்டதாக செய்தி.
அதன் பின்பு வைத்தியர் அனுரா அவர்களுக்கு ஆதரவு என்கின்ற நிலைப்பாட்டை மிக தெளிவாக எடுத்து பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தது. நாடாளுமன்றத்தில் தன்னை பேச அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ச்சியாக வைத்தியர் வைத்துக் கொண்டே வந்தார். ஆனால் இவருடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. வைத்தியர் தன்னுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக கடிதங்களை அனுப்பி கொண்டிருந்தால் அதற்கு ஒரு விடிவு கிடைக்கவில்லை. ஆனால் வைத்தியர் மீது 3 குற்றங்கள் சாட்டப்பட்டு அதற்கான விசாரணைகளை பாராளுமன்ற குழு எடுத்தது என்பது நாம் அறியக்கூடிய ஒன்று. இந்த சூழலில் வைத்தியர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கின்றார், இதுவரை அனுரா அவர்களுக்கு நான் ஆதரவாக செயல்பட்டு கொண்டு இருந்தேன், ஆனால் இப்பொழுது ஒரு எதிர்க்கட்சியாக நான் செயல்படுவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறேன் என்ற ஒரு கருத்தை அவர் பதிவிடுகின்றார். இந்த கருத்தின் அடிப்படையில் அனுரா அவர்களுடைய செயல்பாடுகளை எதிர்ப்பதற்கான களங்களை நான் எடுப்பதற்கு தயாராகிவிட்டேன் என்பதை வைத்தியர் அறிவித்தார் என்பதுதான் நாம் இங்கு முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து. அதன் பின்பு வைத்தியர் மாகாண தேர்தலை மையப்படுத்திய களங்களை எடுத்துக்கொண்டு பயணிக்க ஆரம்பித்தார். மாகாண தேர்தலில் அந்த முதல்வராக வர வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம், இரண்டாவது தனக்கான ஒரு அணியை உருவாக்க வேண்டும் என்பது இரண்டாவது நோக்கம், மூன்றாவது அந்த மாகாண தேர்தலில் முதல்வராகி மக்களுக்கு நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்கின்றது மூன்றாவது அவருடைய எண்ணமாக இருந்தது. எனவே இதனை மையப்படுத்திய ஒரு அரசியல் களங்களை அவர் கோர்க்க தொடங்கினார். அதை மையப்படுத்திய கருத்துகளையும் பதிவிட்டார். என் சார்ந்து என்னை நம்பி மக்களுக்காக பயணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் என்னோடு வந்து கைகோருங்கள் என்று அவர் அறிவித்தார். இந்த அறிவிப்பை ஏற்றுக்கொண்டு பலர் வைத்தியரோடு இணையக்கூடிய ஒரு களத்தை எடுத்தார்கள். நாமும் அங்கு இருக்கக்கூடிய சில நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது இளைஞர்கள் பெருவாரியாக வைத்தியருக்கு ஆதரவான களத்தை நோக்கி முன்னேற தொடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டன. எனவே வைத்தியருக்கான ஒரு அணி உருவாக்கப்படுகிறது, வைத்தியருக்கான ஆதரவு நிலை உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வைத்தியர் மாகாண தேர்தலை முன்னிலைப்படுத்தி பயணிக்கக்கூடிய பயணம் முதல்வர் என்கின்ற அடையாளத்தை அவருக்கு பெற்றுக் கொடுத்து விடும் என்கின்ற விடயம் உறுதிப்படுத்தப்படுகின்றது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் யாழ்ப்பாணத்திற்கு அனுரா அவர்களுடைய விஜயம் இருக்கிறது என்கின்ற செய்தி வெளிவருகிறது. வருகின்ற 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு அனுரா அவர்கள் விஜயம் செய்கிறார் என்றும், அங்கு வளர்ச்சி பணியை மையப்படுத்திய கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான களங்கள் எவைகள், அவைகளை எடுப்பதற்கு நாம் என்னென்ன விடயங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற கருத்துக்களை அவர் கையில் எடுத்துக்கொண்டு பேசுவதற்கான ஒரு களம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை அரசாங்கத்தின் சார்பில் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் அனுராவை எதிர்த்து ஒரு போராட்டம் கட்டி அமைக்கப்படுகிறது. இந்த போராட்டம் யார் தலைமையில் கட்டி அமைக்கப்படுகிறது என்றால் வைத்தியர் தலைமையில் கட்டி அமைக்கப்படுகிறது. வேலையில்லா பட்டதாரிகள் தங்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தியும், நாங்கள் இவ்வளவு நாள் நாங்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தியும் அவர்கள் ஒரு போராட்டத்தை கட்டி அமைக்கின்றார்கள். இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை வைத்தியர் அவர்கள் எடுக்கின்றார். வைத்தியருடைய தலைமையில் போராட்ட குழு களத்தில் நின்று அனுரா அவர்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை மேற்கொள்வதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்தி உறுதிப்படுத்தப்படுகின்றது. காவல்துறை உடனடியாக சுறுசுறுப்படைகிறது. வைத்தியர் ஜனாதிபதிக்கு எதிராக ஒரு போராட்டத்தை அரங்கேற்றுகிறார் என்கின்ற விடயம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திவிடும் என்கின்ற காரணத்தினால் வைத்தியருக்கு செய்தி கொண்டு போகப்படுகின்றது. இந்த போராட்டத்திற்கு அனுமதி இல்லை, தடை செய்யப்படுகிறது என்று. ஆனால் தடையை மீறி இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்களா என்கின்ற கேள்வி ஒருபுறம் இருக்கக்கூடிய அதே வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது அனுராதபுரத்தில் வழக்கு ஒன்று பதிவான செய்தி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். காவல்துறை அதிகாரிகள் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கொழும்புக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்த பொழுது முன் விளக்கை அவர் எரிய விட்டு விட்டு மகிழுந்தில் பயணித்தார் என்பதை காரணம் காட்டி அவரை தடுத்து நிறுத்துகின்றார்கள். அப்படி தடுத்து நிறுத்துகின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கு எதிராக வினையாற்றுகின்றார். எதிராக வினையாற்றுகின்ற அர்ஜுனா அவர்கள் அந்த காவல்துறை அதிகாரிகளோடு மோதல் போக்கை கையில் எடுக்கின்றார். இதனால் காவல்துறை அதிகாரிகள் அவர் மீது வழக்கு பதிவு நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துகின்றார்கள். நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைக்கப்படுகின்ற பொழுது வைத்தியர் பெயருக்கு பதிலாக இன்னொருவர் பெயர் அங்கு கொண்டு வந்து நிறுத்தப்படுகின்றது. எனவே நீதிமன்றம் நீங்கள் யாருடைய பெயரை சொல்லி இருக்கின்றீர்களோ அவரை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த வழக்கை பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு மாற்றி வைக்கிறது. இந்த வழக்கின் அடிப்படையில் பிப்ரவரி 3ஆம் தேதி வழக்கில் கலந்து கொள்வதற்கு, அந்த வழக்கில் நேரடியாக சென்று தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுவதற்கு வைத்தியர் அர்ஜுனா தயாராக இருந்த வேளையில் திடீரென்று வைத்தியர் அர்ஜுனா கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி அனுராவுக்கு எதிராக வைத்தியர் போராட்டம் நடத்தி விடுவார் என்பதை மையப்படுத்தி கைது செய்யப்பட்டாரா, அல்லது வைத்தியருடைய பேர் புகழடைய தொடங்கிக் கொண்டு இருக்கின்றது, அனுரா கலந்து கொள்கின்ற அந்த வளர்ச்சி கூட்டத்தில் வைத்தியர் அனுராவுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்து விட்டால் மக்கள் மத்தியிலே வைத்தியருக்கு செல்வாக்கு அதிகரித்துவிடும், அதனால் அவருடைய இலக்கு மிக இலகுவாக வெற்றியை நோக்கி நகர்ந்துவிடும் என்கின்ற அடிப்படையில் அவர் அந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக அவரை கைது செய்து சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன.
இது எந்த நாட்டிலும் நடைபெறாத ஒரு விடயம் என்ற கருத்தையும் ஒரு சிலர் சொல்கின்றார்கள். சராசரியாக மக்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் காவல்துறை அதிகாரிகள் அழைத்தால் உடனடியாக சென்று தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய மனிதன், எந்த சூழலிலும் மக்கள் சார்ந்த விடயத்தில் உறுதியாக இருப்பது போல சட்டம் சார்ந்த விடயத்திலும் தான் அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், காவல்துறை அதிகாரிகள் அவரை அழைத்து கொண்டு போய் விசாரித்திருக்கலாம் அல்லது அவரை அழைத்து கொண்டு போய் கைது என்கின்ற விடயத்தை சொல்லி இருக்கலாம். அதை விட்டுவிட்டு அவரை விலங்கிட்டு அழைத்து கொண்டு போவது என்பது ஏற்புடையதா என்கின்ற கொதிப்பு இன்று பலர் மத்தியிலே எழும்பியிருக்கின்றது, கேள்விகளாகவும் எழும்பியிருக்கின்றன. இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சட்டத்தரணிகள் வைத்தியர் அர்ஜுனாவை வெளியே கொண்டு வருவதற்கான களங்களை முன்னிலைப்படுத்திக் கொண்டு அவர்கள் பயணங்களை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருகின்ற அதே வேளையில் அனுரா அவர்கள் வருகின்ற வந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்து செல்கின்ற வரை வைத்தியர் அர்ஜுனாவை வெளியே அனுப்ப மாட்டார்கள் என்கின்ற செய்திகளும் வலுவாகவே பதிவாகிறது. சட்டம் ஒருவேளை ஆட்சியாளர்களுக்கு வளைந்து கொண்டு தன்னுடைய பயணத்தை அது வேறொரு கோணத்தில் திருப்பிக் கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்வி பல காலங்களில் உறுதிப்படுத்தப்பட்டதாகவே இருக்கின்றது. அதை அனுரா ஆட்சியும் அதை கொண்டு வந்து நிறுத்துகிறதோ என்கின்ற கேள்விதான் இப்பொழுது எழும்புகின்றன. இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இதுவரை கதாநாயகனாக மக்கள் மத்தியிலே இருந்தவர் இப்பொழுது அதற்கும் ஒருபடி மேல் தன்னை தலைவனாக அடையாளப்படுத்த தொடங்கி இருக்கிறார் என்பதாகத்தான் இந்த கைது அவரை கொண்டு வந்து நிறுத்துகிறது. நன்றியுடன் இன்பா.